3 யூரோ 4 யூரோன்னு சொல்லி பாருங்க என்னோட கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. சைஸும் அவைலபிள். இப்போ வந்து சம்மர் ஜாக்கெட்டாக போட்டுக்கலாம். குளிரில் வந்து விண்டர் சீசனில் வந்து ஜாக்கெட்டுக்குள்ளே ஸ்வெட்டராக போட்டுக்கலாம். எல்லா ட்ரெஸ்ஸஸையும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஃபிட்டிங் எல்லாம் அவ்வளோ கரெக்டாக இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் போட்டு காட்டி நான் ரொம்ப டயர்டாகி. ஹலோ ஹாய் வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், ஆமாங்க இன்னைக்கு நாங்கள் இதுதான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து ஷாப்பிங் ஹால் வீடியோ தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ட்ரெஸ்ன்னு சொல்லி சொன்னால் கேர்ள்ஸ் யாருக்கு தான் பிடிக்காது, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் நானும். என்னோட ஹஸ்பண்ட் பேசி பேசி இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. இப்போ என்னடா என்றால் நான் வந்து கூட கடையில் போய் வேண்டுறதை விட ஆன்லைனில் வந்து சீப்பாக வந்து வேண்டிக்கிறது. கேஷுவல் ட்ரெஸ்ஸஸ் தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறேன். எவ்வளோ சீப்பாக எடுத்திருக்கிறேன், என்னென்ன மாதிரி எடுத்திருக்கிறேன், மெட்டீரியல் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். மேக்ஸிமம் வந்து 10 யூரோக்குள்ளே தான் என்னோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. 3 யூரோ 4 யூரோன்னு சொல்லி பாருங்க என்னோட கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. என்னென்னா நான் ஆன்லைனில் எடுத்து வச்சுக்கிறேன். சிலது வந்து ஃபிட்டாக ஓகேயா இருக்கும், சிலது வந்து ரொம்ப கேவலமாக இருக்கும். அப்படி இருந்தால் திட்டாதேங்கோ, இது உங்களுக்கு மட்டும் இல்லை நிவேக்கும் தான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் காட்ட போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கேஷுவல் வியர்ஸ். நீங்கள் ஒர்க்குக்கு போகிறேன்டா போட்டுக்கலாம், இல்லை அது வந்து படிக்க போகிறீங்கன்னா போட்டுக்கலாம். அந்த மாதிரி நான் ஒர்க்குக்கு போடுறதுக்காக எடுத்த ட்ரெஸ்ஸஸ் தான் இது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ப்ளவுஸ் எடுத்திருக்கிறேன். இது என்ன விலை என்று பார்த்தீங்கன்னா 3 யூரோ 39 சென்டி அந்த மாதிரி தான் எடுத்திருக்கிறேன். பார்ப்போம், அப்புறம் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லி. யா, குவாலிட்டி நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், மெட்டீரியல் கூட நல்லா இருக்குது. ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். எல்லா சைஸுமே அவைலபிள். நான் கூட முந்தைய ஆன்லைன் ஷாப்பிங்கன்னா பயப்படுறது, எப்படி வருமோ என்னவோ தெரியாதுன்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணிக்கல. இப்போ வந்து நான் பயப்படாமல் ஆர்டர் பண்ணுற ஒரு வெப்சைட்டுன்னு சொல்லி சொன்னால் அது இந்த வெப்சைட் தான். என்ன கொடுத்தாலுமே கரெக்டாக பர்ஃபெக்டாக வாரது. அந்த கான்ஃபிடென்ட்டில் தான் இந்த வீடியோ செய்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு நான் போட்டு காட்டிக்கல பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்தது வந்து என்னோட ஃபேவரட் கலர், எப்போ போட்டாலுமே ஒரு ரிச் லுக் கொடுக்கும். இதுவுமே நல்லா இருக்குது. மெட்டீரியல் நைஸ், நல்லா இருக்குது. ஒயிட் கலர் இருக்குது. இந்த நெக் வந்து எனக்கு பிடிக்கும் இப்படி வாரது. குவாலிட்டியும் வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து ஜஸ்ட் 6 யூரோக்கு தான் நான் எடுத்தேன். நான் எல்லா சைஸுமே அவைலபிள் தான். போட்டு காட்டுறேன் ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்தது வந்து ஒரு ஸ்வெட்டர் எடுத்திருக்கிறேன். நைஸ் கலர். இந்த கலரும் எனக்கு பிடிக்கும்.
இது வந்து எல்லா சைஸும் அவைலபிள். இப்போ வந்து விண்டர் தானே, நல்லா இருக்குது. நாங்கள் ஜாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கலாம். இதுவுமே மெட்டீரியல் நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் என்ன கொடுத்தாங்களோ அதே மாதிரி இருக்குது. நல்ல மெட்டீரியல். பேசாமல் நான் ஒரு உடுப்பு கடை திறக்கலாம் ஒன்றுமே. அடுத்தது வந்து ஒரு ஜாக்கெட் ஸ்வெட்டர் எப்படியும் சொல்லிக்கலாம். இது சம்மரில் வேணுமென்னா நீங்கள் இதை சம்மர் ஜாக்கெட்டாக போட்டுக்கலாம். குளிரில் வந்து விண்டர் சீசனில் வந்து ஜாக்கெட்டுக்குள்ளே ஸ்வெட்டராக போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருந்தேன் இப்படி நெக் வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்டு. ஸோ என்னோடய கலெக்ஷன்ஸில் வந்து கூட இந்த மாதிரி நெக் வருது. இதுவுமே மெட்டீரியல் வைஸ் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் டிஷர்ட் மெட்டீரியல் மாதிரி எல்லாமே பார்க்க நல்லா இருக்குது. போட்டு காட்டுறேன், ஒரு கான்ஃபிடென்ட்ல சொல்கிறேன் நல்லா இருக்குமென்னு சொல்லி. ஏன்னாடா ஆல்ரெடி நான் இந்த வெப்சைட்டில் நிறைய ட்ரெஸ்ஸஸ் எடுத்தபடியாக ஒரு கான்ஃபிடென்ட்ல உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். எல்லாம் ஃபிட்டிங் நல்லா இருக்குமென்னு நீ போட்டு பார்த்தா தான் தெரியும். பார்ப்போம். அடுத்தது வந்து இப்படி குட்டி குட்டி பூக்கள் வர்ற மாதிரி இதுகளும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்ததும் சேம் நெக், ஒரே மாதிரி கழுத்தில் தான் கூட ஓட பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ இதுவும் வந்து நான் 6 யூரோ 8 யூரோ சம்திங் ஆர்டர் பண்ணி நான் போட்டு பார்ப்பேன் இப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்தது ஒன்று நான் வந்து டெனிமில் ஒரு ஜம்ப் ஷூட் ஒன்று ஆர்டர் பண்ணினேன். இதுதான் எப்படி இருக்குமோ தெரியாது. இது வந்து நான் 12 யூரோக்கு எடுத்தேன். நான் கடையூரில் கூட இவ்வளோ சீப்பாக நான் இதை எடுக்கிறது இல்லை. இது பயந்து பயந்து தான் ஆர்டர் பண்ணினேன். இந்த டெனிம் வந்து நல்லா இல்லாமல் இருக்குமோ மெட்டீரியல்ண்டு. ஆனால் சூப்பராக இருக்குது. நல்ல திக்கான ஒரு நல்ல ஒரு டெனிம், நல்ல மெட்டீரியல். ஆனால் ஃபிட்டிங் போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ எல்லா ட்ரெஸ்ஸஸையும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் இது வந்து எந்த ப்ரொமோஷனும் இல்லை. பெட்டையும் பெருகை வையகம்ன்றதுக்காக நான் இவ்வளோ சீப்பாக எடுத்துக்கிறேன். நீங்களும் வந்து ஒர்க்குக்கு போகிற ஆட்களாக இருக்கலாம், படிக்கிற ஆட்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலுமே இவ்வளோ டெய்லி ஜூஸுக்கு வந்து நாங்கள் அவ்வளோவா காசு மார்க் அந்த மாதிரி எடுக்காமல் இப்படியும் எடுத்து போடலாம்ன்றதுக்காக. என்னோடய ஃபர்ஸ்ட் அவுட்ஃபிட் நல்லா இருக்குது. ஃபிட்டிங்கோ கரெக்டாக இருக்குன்னு சொல்லி நீங்களும் கரெக்டாக உங்களோட சைஸுக்கு ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி ஃபிட்டிங் இருக்குது. இது வந்து என்னோட செகண்ட் அவுட்ஃபிட். பாருங்கள், கழுத்து இதெல்லாம் இவ்வளோ வடிவாக இருக்குதுன்னு, நல்லா ஃபிட்டிங் எவ்வளோ கரெக்டாக இருக்குன்னு. ஒயிட் கலர் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. என்னோட ஃபேவரட் கலர் ஒயிட் எப்படி இருக்குது.
இது இந்த ஜம்ப் சூட் எடுக்கல தான் நான் பயந்து பயந்து ஆர்டர் பண்ணினேன். ஃபிட்டிங் எப்படி வருமோ தெரியாதுன்னு சொல்லி. இங்கே பாருங்க, எவ்வளோ கரெக்டாக வந்து எனக்கே அளவெடுத்து தைச்ச மாதிரி இருக்குது. இது வந்து நார்மலாக நான் கடையில் போய் ட்ரை பண்ணால் கூட எனக்கு இவ்வளவு ஃபிட்டிங் கரெக்டாக வாரதில்லை. இதுதான் கொஞ்சம் பயந்து நான். மெட்டீரியல் கூட சூப்பராக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி இருக்குது. இது வந்து நான் ஆல்ரெடி முதல் உங்களுக்கு போட்டு காட்ட ப்ளவுஸுக்கு மேலே போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து ஒயிட் கலரில் டிஷர்ட், நீங்கள் லாங் ஸ்லீவோ ஷார்ட் ஸ்லீவ் போட்டிருந்தா கூட நல்லா இருக்கும். டிஷர்ட் போட்டிருந்தா நல்லா வடிவாக இருக்கும். நான் உங்களுக்கு ஜஸ்ட் போட்டு காட்டுறதுக்காக போட்டேன். நான் ஃபிட்டிங் ரொம்ப கரெக்டாக இருக்குது. நீங்களுமே வந்து நம்பி ஆர்டர் பண்ணலாம். நான் அதோட இன்னொன்று பயந்தேன், நான் லாங் எப்படி வருமோ தெரியாது. ஏன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறதால இது வந்து எனக்கு லாங் கூடவா இருக்குமோன்னு நினைச்சு பயந்தேன் நான். பட் ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஜீன்ஸ் இந்த லாங் கூட நல்லா இருக்குது.
இது என்னோட அஞ்சாவது அவுட்ஃபிட்.
என்னோட கடைசி அவுட்ஃபிட். இது வந்து சம்மருக்கு நீங்கள் நார்மல் ஜக்கெட்டாக வெளியால் போட்டுக்கலாம். வின்டர் டைம் வந்து ஜக்கெட்டுக்குள்ளே ஸ்வெட்டர் மாதிரி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா ஃபிட்டிங் எல்லாம் இவ்வளோ கரெக்டாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து டிஷர்ட் மெட்டீரியல் மாதிரி. ரொம்ப திக்னஸ் கூட, மெல்லிஸ் இல்லை. டிஷர்ட்டுன்னு நீங்கள் மெல்லிய மெட்டீரியல்னு நினைச்சிடக்கூடாது. ரொம்ப திக்கான மெட்டீரியல், நைஸ், நல்லா இருக்குது, ஸ்டைலாக இருக்குது. ஸோ ஃபிட்டிங் எல்லாம் எப்படி கரெக்டாக இருக்குன்னு சொல்லி உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஆர்டர் பண்ணால் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னது இவ்வளோ கரெக்டாக வந்து இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா உங்களுக்கு எந்த அவுட்ஃபிட் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க வீடியோக்கு கீழே. எல்லாமே உங்களுக்கு போட்டு காட்டிட்டேன். எவ்வளவு வந்து சைஸ் கரெக்டாக இருந்திருக்குது, எப்படி இருந்திருக்குன்னு சொல்லி வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கும் பிடிச்சிருந்தால். எல்லாம் போட்டு காட்டி நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். நல்ல காலம் என்னோட பிள்ளைகள் தூங்குறபடியாக ஓகே தப்பிச்சிட்டேன். நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி என்னோட ஃபிட்டிங் எல்லாம் கரெக்டாக இருந்திருக்கா என்ன மாதிரி என்று கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் தான் நான் சொல்லிக்கல சிரித்த நீங்கள் வீடியோ முடிய வேண்டிய உனக்கு இருக்குன்னு எப்படி கரெக்டாக இருக்கா என்ன மாதிரின்னு நீங்களும் என்னோட வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் நான் என்னோட வீடியோவில் உங்களுக்கு எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறேன் என்னென்ன விலை என்ன மாதிரின்னு சொல்லி நீங்களும் இந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணிக்கொள்ளுங்க. பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணுங்க. ஸோ என்னோட வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.